ஆட்சிக்கு வரக்குள்ள இருந்த ஒரு முக்கியமானது தான் கல்விக்கு ஜிடிபியில் 100க்கு 6 கொடுக்குறேங்கிறது காரணம். இப்போ எங்களுக்கு தெரியும், ஹரிணி அமரசூரிய உட்பட அந்த பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து பாரிய போராட்டம் ஒன்று செஞ்சாங்க, கல்விக்கு 100க்கு 6 கொடுக்கணும்னு. இப்போ அவங்களே உயர்கல்வி அமைச்சராக வந்த பிந்தி கல்விக்கு 100க்கு 6 ஒதுக்கி இருக்கிறாங்களா? அந்த ஒதுக்கீடுக்கு அந்த சொன்ன அப்போது சொன்ன அந்த கோரிக்கை இப்ப எங்க இருக்குது? இது ஒரு பெரிய பிரச்சனை. இப்ப எங்களுக்கு தெரியும், தற்போது கல்விக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது வந்து என்னதுன்னா வந்து இப்ப பெற்றோர் மத்தியில் இருக்க கல்வி சுமை, இந்த கல்வி சுமையை குறைக்கலாம் வந்து அரசாங்கத்தால கொடுக்க வேண்டிய கொடுப்பனவுகளை அதிகரிச்சாதான் இந்த செயல்பாடுக்கு போகலாம். தெரியும், கல்வியில வந்து இந்த வருஷம் பட்ஜெட்ல வந்து கல்வியில வந்து அந்த மூலதனத்துக்கான கொடுப்பனவு வந்து குறைச்சிருக்குது. இப்ப உண்மைக்கும் அது ஒரு அப்ப பாடசாலைகள் சமமா கற்றேன் முன்னுக்கு எடுக்கிறேன் இன்னைக்கு பாராளுமன்றத்துல சொல்லக்குள்ள நடைமுறையில பட்ஜெட்ல வந்து அந்த செலவு வரவு செலவு திட்டத்துல குறைச்சிருந்தா அதை எப்படி செய்யறது? இப்போ பேசுறது ஒண்ணு, நடக்கிறது இன்னொன்னு. மற்ற ரெண்டு பங்குக்காக நாங்க எல்லோரும் சேர்ந்து போராடினோம். அந்த போராட்டத்துல தற்போது பாராளுமன்றத்துல இருக்கிற 23 எம்பிமார் இருந்தாங்க. அவங்க என்ன வந்து பாராளுமன்றத்துல ஆசிரியர் அதிபர்கள் 23 பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் நாங்க போராடினோம், ஒன்னா போராடினோம். எங்களுக்கு வந்து 2024ஆம் ஆண்டுல போராடினோம். எங்களுக்கு வந்து இந்த 3-2 தர சொல்லி தற்போது அது சம்பந்தமாக வரவு செலவு திட்ட உரையிலே பேசையில நாங்க கேட்கிறோம், நாளைய தினம் சரி இதை பத்தி பேசி இதுக்கு ஒரு தீர்வு வழங்க சொல்லி எங்களுக்கு அவசியம் வந்து எங்களோட அடுத்த கட்ட சம்பளத்தை. ஆனாலும் நாங்க காண்றோம் வந்து தற்போது அந்த 3-2க்காக போராடின தொழிற்சங்க தலைவர்களை இப்ப சொல்றாங்க அப்படி ஒண்ணு இருக்குதான்னு எங்கள்கிட்ட கேட்கிறாங்க. இது இப்ப எவ்வளவு கேவலமான விஷயம் இது. ஒன்னா போராடி ஒன்னா அதுக்காக அதை கேட்டு நாங்க பல செயல்பாடுகளுக்கு வந்து இப்ப அப்படி ஒண்ணு இருக்குதான்னு கேட்கிறாங்க. தற்போது அரச ஊழியர்களை சம்பளத்தை அதிகரிப்பு எடுத்துக்கொண்டா 2027 மட்டும் அதை கொண்டு போய் நிப்பாட்டிருக்குது. யாரும் சம்பள முரண்பாடுகளை பத்தி பேசுகிறாங்க. 2027 வரை எல்லாரும் அடங்கிருங்க, யாரும் பேச வராதீங்க, அது கொடுக்க மாட்டோம், கொடுப்பனவங்க கேட்காதீங்க. அது எப்படி அப்படி எப்படி சொல்றது? இப்ப எங்கட முரண்பாடுகளை எங்கட கொடுப்பனவுகள் அதிகரிக்கிற சம்பந்தமாக எங்கட கோரிக்கைகள் இருக்குது. அதோட எங்களுக்கு தெரியும் இந்த வரவு செலவு திட்டத்துல எங்கள் ஆசிரியர்கள் அதிபர் சம்பந்தமாக கஷ்ட பிரதேச கொடுப்பனவு வந்து அதிகரிச்சேன்னு சொன்னாங்க. நாங்க தான் கஷ்ட பிரதேச கொடுப்பனவு அதிகரிக்க சொன்னோம் 15,000 ரூபாய். வரவு செலவு திட்ட உரையில ஜனாதிபதியை சொன்னது 2020ஆம் ஆண்டு 2006ஆம் ஆண்டுக்கு பிந்தி வர கஷ்ட பிரதேச கொடுப்பனவு அதிகரிச்சே இல்லைன்ட்டு. அப்ப அதை அதிகரிச்சது எவ்வளவு இல்லை? 1500 ரூபாய். இந்த 1500 ரூபாய் போதுமா ஒரு ஆசிரியருக்கு வன்னிக்கு போயிட்டு வர்றதுக்கு? கஷ்ட பிரதேச கொடுப்பனவு அதிகரிச்சு 1500 ரூபாய் அதிகரிச்சு கஷ்ட பிரதேச கொடுப்பனவு கிடைச்ச பாடசாலைகளுக்கு அது இல்லாம ஆக்கியிருக்கு. விசேஷமாக எங்களுக்கு தெரியும், கடல் கடந்த தீவுகள்ல பாடசாலையில சேவை செய்யறவர்கள் கஷ்ட பிரதேச கொடுப்பனவு நிப்பாட்டி. இப்ப இதை நாங்க வன்மையா கண்டிக்கிற செயல்பாடு, இதை திருத்த சொல்லி நாங்க கேட்கிறோம். நாங்க அடுத்ததுல நாங்க காண்றோம் வந்து விசேஷமாக இந்த வரவு செலவு திட்டத்துல மாணவர்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் ஒரு சலுகை இல்லை. அதோட எங்களுக்கு தற்போது அடுத்த வருஷம் வந்து அரசாங்கம் கல்வி சீர்திருத்தம் ஒண்ணு கொண்டு வரேன்னு சொல்லிருக்காங்க. இந்த கல்வி சீர்திருத்தம் கொண்டு வர முதலாவது தான் வேலை தான் பாடசாலை நேரத்தை அதிகரிக்கிறது 2 மணி மட்டும். இப்ப 2 மணி மட்டும் பாடசாலை நேரத்தை அதிகரிக்கக்குள்ள யாரோடையும் பேசி இல்லை, யாரோடையும் பேசியும் இல்லை, ஒரு வகையாகவும் அதுக்கான ஒரு ஆய்வு கூட செஞ்சாம தான் இது நடந்திருக்குது. நாங்க முஸ்லிம் பாடசாலைகள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டா ஒரு புதிய சுற்று நிருபம் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க 11ஆம் மாசம் 13ஆம் தேதி. அதன்படி எப்படி நடக்குது? திங்கட்கிழமை வந்து 2 மணி மட்டும் பாடசாலை, இப்ப அதுக்கு அடுத்த 3 நாளும் 2:50 மட்டும் பாடசாலை, அப்ப ஃப்ரைடே வந்து 1:30 மட்டும் பாடசாலை, அப்ப 11:30 மட்டும். அப்ப எப்படி அது நடக்குது? இப்ப தற்போது கல்வி சீர்திருத்தத்துல ஒரு நாளைக்கு 8 பீரியட்ஸ் வந்து 7 பீரியட் ஆக்கிருக்குது. முஸ்லிம் பாடசாலைகள் 3 நாளைக்கு 8 பீரியட் நடக்குது. இது எப்படி அப்ப இது எப்படி நடக்கும்? ஒரு பாடசாலைகளுக்கு ஒரு வகையாகவும் இன்னொரு பாடசாலைக்கு இன்னொரு வகையாகவும் ஒரே சிலபஸ் எப்படி கொண்டு போறது? இந்த கல்வி சீர்திருத்தம் வந்து ஒரு பிளான் இல்லாத ஒரு முறை இல்லாத செயல்பாடா போயிருக்குது. இப்ப பாடசாலை நேரத்தை அதிகரிச்ச கூட நாங்க பார்க்கணும் முறை இல்லாத செயல்பாடா. அதனாலதான் நாங்க தீர்மானிச்சிருக்கிறோம், அரசாங்கம் தற்போது பாடசாலை நேரத்தை வந்து 1:30ல இருந்து 2 மணி மட்டும் அதிகரிக்கிறதை வந்து நிறுத்த வேண்டும். அப்படி அத நாங்க அதை நிறுத்த சொல்லியும், அடுத்தது வந்து எங்கட சம்பள முரண்பாடுல 3-2 பங்கு வழங்க சொல்லியும், அடுத்தது வந்து ஆசிரியர் அதிபர்கள் முகம் கொடுக்கும் ஏனைய பிரச்சனைகள் தீர்வு வழங்க சொல்லியும் நாங்க டிசம்பர் மாசம் 12ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்துக்கு நாங்க போக இருக்கிறோம். இது எல்லா பக்கத்தாலையும் இருக்கிற எல்லா தொழிற்சங்கமும் ஒன்னா சேர்ந்து செய்யற செயல்பாடு. ஜேவிபி யூனியன் கூட சொல்லியிருக்குது, நாங்க 2 மணி வரை பாடசாலை அதிகரித்து நாங்க எதிர்க்கிறோம். இப்ப ஹரிணி அமரசூரிய சொன்னது என்னது? கல்வி அமைச்சர், நாங்க எல்லா தொழிற்சங்கங்களோடும் பேசித்தான் இந்த தீர்மானத்தை எடுத்தோம். அப்ப ஜேவிபி 2 மணி மட்டும் பாடசாலை அதிகரிக்க நாங்க விருப்பம் இல்லைன்னு சொல்லக்குள்ளேயே விளங்குது அவங்களோட உள்ள பேசி இல்லை. இந்த அரசாங்கம் ஒரு முறை இல்லாத ஒரு திட்டத்தை தான் இந்த செயல்பாடுக்கு வந்திருக்கிற காரணம். இதுல உன்னைக்கும் பாடசாலை கற்பித்தல் நேரம் அதிகரிச்சிருக்கிறது வந்து 10 நிமிஷம் தான். எடுத்து பார்த்தா அந்த ஏனைய செயல்பாடுகள் பார்த்தா 10 நிமிஷம் அதிக இருக்குது. இப்ப முஸ்லிம் பாடசாலைகள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டா எங்களுக்கு தெரியும், 10:30க்கு இன்டர்வல் முடிஞ்ச பிந்தி மாணவர்கள் 3 மணி வரை விட்டு 2:50 மட்டும் பாடசாலையில் இருக்கணும், சாப்பாடு ஒன்றும் இல்லாம. இதை நடைமுறையில செய்ய இயலுமா இதெல்லாம்? இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்க இப்ப தற்போது இலங்கை ஆசிரியர் சங்கம்ங்கிற வகையில் நாங்க யாழ்ப்பாண மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு நாங்க போயிருக்கிறோம். நாங்க போய் இன்னைக்கு கூட அந்த வழக்கு நடந்துச்சு. அது இப்ப திரும்பவும் அடுத்த மாசம் 15ஆம் தேதிக்கு பின் போடப்பட்டிருக்குது. அந்த செயல்பாடுலையும் நாங்க இருக்கிறோம். அதோடு நாங்க ஏனைய செயல்பாடுகள், கல்வி அதிகாரிகளோட தன்னிச்சையான செயல்பாடுகள், இப்ப யாரோடையும் டிஸ்கஸ் பண்ணாம செய்யற செயல்பாடுகள், இது எல்லாம் நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்க காண்றோம் விசேஷமாக வடமாகாணத்துல கல்வியில அரசியல் தலையீடுகளை இதை நிறுத்த வேண்டும். இந்த அரசியல் தலையீடுகள், இந்த சில அதிகாரிகளுக்கு அவங்களுக்குள்ள அச்சுறுத்தல்கள், இதெல்லாம் நிறுத்த வேண்டும். நாங்கள் தொழிற்சங்கம்ங்கிற வகையில இந்த செயல்பாடுகள் நிறுத்தணும்னு நாங்கள் பார்க்கிறோம். இந்த எல்லா செயல்பாடுகளுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில தான் நாங்கள் வருகிற 12ஆம் தேதி எங்களோட அடையாள வேலைநிறுத்த செயல்பாடு நாங்கள் போக போறோம்.